Pandian store சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சரவணன் தங்கமயில் கிட்ட வந்து, தங்கமயில், கதிர் நம்மளுக்கு பணம் கொடுத்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சுதுன்னா கதிரை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. இப்போ நாம் கதிரை எப்படியாச்சும் காப்பாற்றி ஆகணும். உன்கிட்ட ஏதாச்சும் நகை இருந்தால் கூட நான் போயிட்டு கடையில் அந்த நகையை வச்சுட்டு அப்பாவுக்கே தெரியாமல் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். அப்போ தான் அப்பா கதிர் மேலே சந்தேகப்படாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, ஐயோ இவர் வேற என்கிட்ட வந்து நகை கேட்டுட்டு இருக்காங்களே, அம்மா கொடுத்த நகை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வேற கருத்துக்கிட்டு வருது, இந்த பிரச்சனைலேருந்து நான் எப்படி தான் மீண்டு வரேன்னு தெரியலையே அப்படின்னு ஒரே டென்ஷனோட இருக்காங்க. இப்போ சரவணன் இருந்துட்டு, என்ன தங்கமயில், நான் நகை கேட்குறேன், நீ எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கியே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தங்கமயில் இருந்துட்டு, எங்க நகையை வச்சு தான் உங்களுடைய தம்பியை நம்ம காப்பாற்றணுமா? ஏன் நீங்கள் மாதம் மாதம் உன்னுடைய அப்பா கிட்ட தானே சம்பள பணத்தை கொடுக்குறீங்க, உங்களுக்காக ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூட உன்னுடைய அப்பா செலவு பண்ண மாட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.